Sri Astrovision நேயர் அனைவருக்கும் வணக்கம். dhanusu ராசிக்கு இந்த வக்ர சனி எந்த மாதிரி பலன்களை கொடுக்க போகுதுன்னு பார்க்கலாம். தனுசு ராசிக்கு சனி இரண்டாம் அதிபதி, மூன்றாம் அதிபதி. உங்களுக்கு சனி இப்போ மூன்றாம் இடத்துல இருக்கார். தனுசுக்கு சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது ஒரு நல்ல அமைப்பு தான். ஏன்னா இது வரைக்கும் ஏழரை சனியோட கஷ்டங்களை அனுபவிச்ச தனுசு ராசிக்கு சனி மூன்றாம் இடத்துல இருக்கிறது சனியோட கெடுபலன்கள்லாம் குறைஞ்சு சனி கெடுதல்களை கொடுக்காத ஒரு இடம் மூன்றாம் இடம். மூன்றாம் இடம்ங்கிறது சனிக்கு உகந்த இடம். பாவ கிரகங்களுக்குன்னு சில இடங்கள் இருக்கு. 3, 6, 11 இதெல்லாம் பாவ கிரகங்களுக்கு உகந்த இடம். இந்த இடத்துல இருக்கும்போது அதிகமான கெடுதல்களை தரமாட்டாங்க. அதனால ஒரு நல்ல இடத்துலதான் சனி தனுசு ராசிக்கு இருக்கார். தனுசு ராசிக்கு சனி இரண்டாம் இடத்துக்கு அதிபதி. இரண்டாம் இடங்கிறது தனம், வாக்கு, குடும்பம். இரண்டாம் இடத்தோட தனத்தையும், அதாவது பொருளாதாரத்தையும் குடும்பத்தையும் உங்களுடைய வாக்கு வன்மையையும் மூன்றாம் இடத்துல ஆட்சி ஸ்தானத்துல இருக்கிற சனி உங்களுக்கு நல்லபடியா கொடுத்துட்டு இருக்கார். உங்களுடைய குடும்ப அமைப்பு வலிமையா இருக்கு, உங்களுடைய பொருளாதாரமும் வலுவா இருக்கு, உங்களுடைய வாக்கு வன்மையும் வலுவா இருக்கு. மூன்றாம் இடத்துல இருக்கிற சனி நல்லதுன்னு சொன்னாலும் மூன்றாம் இடத்தோட தைரியம், வீரியம், கீர்த்தி, புகழ் இதையெல்லாம் கெடுத்துட்டு இருக்கிறாருன்னு தான் அர்த்தம். ஏன்னா சனி இருக்கும் இடத்தை கெடுக்கும் இயல்புடையவர். பாவ கிரகங்கள், அது சனியா இருந்தாலும் சரி ராகுவா இருந்தாலும் சரி, இதுதான் முக்கியமான இரண்டு பாவ கிரகங்கள். செவ்வாயும் ஒரு பாவ கிரகம் தான். இவைகளெல்லாம் இருக்கும் இடத்தை கெடுக்கும். இப்போ சனி உங்களுடைய தைரியத்தை குறைச்சிட்டு இருக்கார். உங்களுக்கு வர புகழ் அமைப்பை தடுத்துட்டு இருக்கார். உங்களுடைய அந்தஸ்து உயர்றதையும் கொஞ்சம் தடுத்துட்டு இருக்கார் சனி. உங்களுடைய இளைய சகோதர அமைப்பு அவ்வளவா நல்லா இல்லை. உங்களுடைய இளைய சகோதர சகோதரிகள் கூட அவங்களுடைய சூழ்நிலைகள் கூட அவ்வளவா நல்லா இல்லை. ஏன்னா சனி மூன்றாம் இடத்துல ரொம்ப வலிமையா, சனி ஒரு பாவ கிரகம் ரொம்ப வலிமையா இருக்கக்கூடாது. ஒரு கெட்டவன் எப்பவுமே ரொம்ப வலிமையா இருந்தா அது யாருக்கும் நல்லதில்லை. அந்த மாதிரி ஒரு நல்ல வலிமையான சூழ்நிலையில சனி இப்ப இருக்கார். சனி மூன்றாம் இடத்துல இருந்து ஒன்பதாம் இடத்தை பார்க்கிறார், 12ஆம் இடத்தை பார்க்கிறார், ஐந்தாம் இடத்தை பார்க்கிறார். சனியோட ஐந்தாம் இட பார்வையால உங்களுக்கு அதிர்ஷ்டத்தால எந்த காரியமும் நடக்கல. எல்லாமே உங்களுடைய முயற்சியால கடின உழைப்பால தான் நடக்குது. உங்களுக்கு அதிர்ஷ்டம் இப்போ கடந்த 1.5 வருஷமா கை கொடுக்கவே இல்லை. உங்களுடைய குழந்தைகள் வழி அமைப்பிலையும் பல சிக்கல்களை சனி ஏற்படுத்திட்டு இருக்கார். இதுவரைக்கும் குரு ஐந்தாம் இடத்துல இருந்ததுனால உங்களுடைய குழந்தைகளுக்கு நல்லதே நடந்தது. குழந்தைகள் சம்பந்தப்பட்ட எல்லாமே ஓரளவு நல்லாவே இருந்தது. இந்த சனியோட பார்வை மட்டும் இல்லைன்னா இன்னும் ஒரு நல்ல சுச்சுவேஷன்ல இருந்திருப்பாங்க உங்க குழந்தைங்க. இன்னும் நிறைய நன்மைகள் கிடைச்சிருக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கு. ஆனா சனியோட பார்வை ஐந்தாம் இடத்துல இருந்ததுனால குழந்தைகளை கெடுக்காம விட்டார் குரு 5ஆம் இடத்துல இருந்ததுனால. இப்போ குரு 6ஆம் இடத்துக்கு விலகி போயிட்டார். இப்போ சனியோட பார்வை 5ஆம் இடத்துக்கு விழுறதுனால குழந்தைகள் சம்பந்தப்பட்ட அமைப்புகள்ல சில சிக்கல்கள் ஏற்படும். அடுத்ததான் சனி 9ஆம் இடத்தை பார்க்கிறார். நேரா 3ஆம் இடத்துல இருந்து 9ஆம் இடத்தை பார்க்கிறார். 9ஆம் இடங்கிறது உங்களுடைய பாக்கியஸ்தானம், உங்களுடைய தந்தை, தந்தை வழி அமைப்பு, இதையெல்லாம் குறிக்கிற ஸ்தானம். உங்களுடைய தந்தையோட உடல் நலத்துல பல பாதிப்புகளை ஏற்படுத்தி கொண்டிருந்தார் சனி. தந்தை வழி உறவுகளோடையும் பல சிக்கல்களை ஏற்படுத்தினார். உங்களுடைய பூர்வீக அமைப்பு, பூர்வீக சொத்து இதையெல்லாம் உங்களுக்கு கிடைக்க விடாம செய்துட்டு இருந்தார் சனி. உங்களுடைய பூர்வீக அமைப்பு, பூர்வீக சொத்து இந்த அமைப்பையெல்லாம் தடை செய்யற இடத்துல இப்ப சனியோட பார்வை இருக்கு. மே மாதத்துக்கு முன்னாடி வரைக்கும் குருவோட பார்வை அந்த இடத்துக்கு விழுந்ததுனால மேற்சொன்ன அமைப்புகள் எல்லாமே உங்களுக்கு ஓரளவுக்கு நன்றாகவே இருந்திருக்கும். குருவோட பார்வை 9ஆம் இடத்துல இருந்து விலகிடுச்சு. அதனால உங்களுக்கு பாக்கியங்கள் கிடைக்கிற அமைப்புல தடைகள் ஏற்பட்டிருக்கு. உங்களுடைய தந்தை வழி அமைப்புகள் எல்லாத்தையும் கெடுக்கிறார் சனி. உங்களுடைய 12ஆம் இடத்தையும் கெடுத்துட்டு இருக்கார் சனி. உங்களுக்கு தூக்கம் வராத நிலைமைய கடந்த 1.5 வருஷமா உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்தார் சனி. படுத்தா நிம்மதியா தூங்க முடியல, 1008 பிரச்சனை. பிரச்சனைகள் இருந்தாலும் ஒரு சில காலகட்டத்துல நம்ம நல்லா தூங்கிடுவோம். ஆனா இப்போ கடந்த 1.5 வருஷமா சரியான தூக்கம் இல்லாம வைக்கிறீங்க. இப்படிப்பட்ட பலன்களை உங்களுக்கு கொடுத்துட்டு இருந்த சனி வக்ரம் அடையிறது ஓரளவுக்கு நல்லதுதான். சனி உங்களோட குழந்தைகள், அதாவது சனியோட பார்வையால ஏற்படுற தீமைகள் கொஞ்சம் குறையும். உங்கள் குழந்தைகள் நல்லா இருப்பாங்க. உங்களுடைய குழந்தைகளுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் இனி தடையில்லாம நடக்கும் இந்த 4.5 மாசத்துல, ஜூன் 30ல இருந்து நவம்பர் 15 வரைக்கும். உங்களுக்கும் உங்களுடைய குழந்தைகளுக்கும் நல்ல உறவு இருக்கும், நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும். உங்களுடைய பேச்சையும் குழந்தைகள் கேட்பாங்க. உங்களுடைய தந்தை வழி அமைப்பு, உங்களுடைய தந்தையோட உடல் நலம், தந்தையோட பிஸ்னஸ், தந்தையோட உறவுக்காரர்களோட அந்த அமைப்பெல்லாம் உங்களுக்கு நல்லா இருக்கும் இந்த 4.5 மாசத்துக்கு. சனியோட பார்வையால குலதெய்வ வழிபாடு கூட தடுக்கப்பட்டிருந்தது. நீங்க அடிக்கடி கோயிலுக்கு போறவங்களா இருப்பீங்க ஏற்கனவே. இந்த கடந்த 1.5 வருஷமா நீங்க யோசிச்சு பாருங்க, நீங்க அடிக்கடி கோயிலுக்கே போயிருக்க மாட்டீங்க. கோயிலுக்கு போகக்கூடாதுங்கிறது உங்களோட எண்ணம் இல்லை. கோயிலுக்கு போக முடியாத பல சுச்சுவேஷன்ஸ் உங்களை தடுத்துட்டு இருக்கும். இதெல்லாம் சனியோட 9ஆம் இட பார்வையால குலதெய்வ வழிபாட்டுக்கு தடை ஏற்பட்டது. இப்போ இந்த சனியோட வக்ர காலத்துல குலதெய்வ வழிபாட்டை மேற்கொள்ளலாம். உங்களுடைய சொந்த ஊருக்கு போறதுக்கு எந்த தடையும் இல்லை. தனுசு ராசிக்காரர்கள் ஓரளவுக்கு அதிர்ஷ்டசாலிகள் தான்.
ஏன்னா சனி கெடுத்த அமைப்பையெல்லாம் இது வரைக்கும் குரு பார்த்துட்டு இருந்தார். குருவோட தொடர்பு சனி எந்தெந்த இடத்த கெடுத்துட்டு இருக்காரோ அந்தந்த இடத்துக்கு கிடைச்சிட்டு இருந்தது கடந்த 1.5 வருஷமா. அதாவது சனி கடந்த ஜனவரி 2023 பயிற்சியாகி இந்த இடத்துக்கு 3ஆம் இடத்துக்கு வந்தார். குரு உங்களுக்கு மார்ச் மாதத்துல பயிற்சி அடைந்து சனியோட பார்வைப்படுற இடத்துக்கெல்லாம் குருவோட நன்மைகள் கிடைக்க துவங்கிருச்சு. அதனால தனுசு ராசிக்காரர்கள் அதிர்ஷ்டக்காரர்கள் தான். இப்பவும் பாருங்க, இப்ப
குருவோட பார்வை விலகிடுச்சா?
கடந்த மே மாதம் 1ஆம் தேதி, இப்ப இந்த 2 மாதம் தான், மே மாதம் முழுதும் ஜூன் மாதம் முழுதும். ஜூன் 30ஆம் தேதி சனி வக்ரம் அடைகிறதுனால சனியோட பார்வையால ஏற்படுற தீமைகள் உங்களுக்கு குறைய போகுது. அடுத்ததா சனியோட 12ஆம் இடத்து பார்வை உங்களுடைய தூக்கத்தை கெடுத்துட்டு இருந்தது இத்தனை நாளா. இப்போ குருவோட பார்வை அந்த 12ஆம் இடத்துக்கு விழுந்துருச்சு. மறுபடியும் நீங்க நல்லா தூங்க ஆரம்பிப்பீங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் ஓரளவுக்கு ஓய்ந்து நிம்மதியான தூக்கம் வரும் உங்களுக்கு. இதெல்லாம் ஒரு நன்மைகள் தான். ஆனா உங்களுடைய குடும்பஸ்தானாதிபதி சனி வக்ரம் அடைஞ்சு பலம் இழக்கிறது, வலு இழக்கிறது ஒரு வகையில மைனஸ் பாயிண்ட் தான். உங்களுடைய பொருளாதாரத்துக்கும் ஒரு மைனஸ் பாயிண்ட் தான். ஒரு பிளஸ் இருந்தா ஒரு மைனஸ் இருக்கும், எல்லாமே பிளஸ் ஆயிடாது. உங்களுடைய குடும்ப சுச்சுவேஷன், உங்களுடைய பொருளாதாரம், உங்களுடைய வாக்கு, இந்த அமைப்புல எல்லாம் உங்களுக்கு கொஞ்சம் சாதகமற்ற பலன்தான் இந்த 4.5 மாதமும். இதுதான் தனுசு ராசிக்காரர்களுக்கு சனி வக்ரம் அடைகிறதுனால ஏற்பட போகும் பலன்கள். ஓரளவுக்கு நன்மையும் இருக்கு, ஓரளவுக்கு சாதகம் இல்லாத பலன்களும் இருக்கு. நீங்க இது வரைக்கும் Sri Astrovision சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் அழுத்திக்கோங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி, வாழ்க வளமுடன்.